இது எந்த ஏரியா பக்கம் வருது?
இது ஒத்திவாக்கம் கூடுவாஞ்சேரி பேக் சைடில் வரும்.
திருப்பி வரும்போது நீ வரும்போது தூக்கிட்டு இந்த ஆட்டோ போட்டுட்டு வரும்போது தூக்கிடுவான். வரும்போது தூக்கிடுவான்.
மாவா
தண்ணி கொஞ்சம் குடிக்கிறியா? தண்ணி கொஞ்சம் குடிக்கிறியா? தண்ணி தண்ணி.
போயிட்டு வந்தா எட்டாம் தேதி நான் வந்தேன்னா ரெண்டு நாள் வந்தேன்.
என்னன்னு தெரியும். ப்ரோக்ராம்.
இதெல்லாம் எதுவுமே யாரோடையுமே டச் கிடையாது. I am not
ஆமா, முக்கியமானதெல்லாம் அதான். நான் லீவ் போட ஏய், நான் லீவ் போட மாட்டேன்டி. நான் லீவ் போடும்போது அது வரும். முக்கியமானது இல்லை, ஏதாவது மாட்டின விஷயம், எக்ஸ்பிளைன் பண்ற விஷயம், முன்னாடி போய் நிற்பேன். எக்ஸ்பிளைன் பண்ற
ஆனா கலை கொஞ்சம் கூலா இருக்கும். ஆனா எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் இல்ல கலை
உள்ளுக்குள்ள அப்படி பயப்படுவாங்க, வெளியே வந்து
ஆமா, கோச்சிங் கிளாஸா கூல்,
இந்த கேட்டுக்குள்ள போகணும். இதே மாதிரி சின்ன கேட் அந்த பக்கம் இருக்குது, அதுக்குள்ள போக முடியும். நமக்கு ரைட் எடுக்கும்,
போகலாம் மணி, எப்படியே போங்க.
அப்படியே போய்டுங்க. கார் ரோட்ல போய்டுங்க.
மறக்கவே முடியாது கலை. தோசையை பிச்சு அதை ஒரு ஸ்பூனால பிச்சு சாப்பிட்டு
பெரிய பஸ்ஸு பெரிய பஸ்ஸு உள்ள வந்துருச்சு.
தோசையை பிச்சு போட்டு வருவா.
அந்த வழியா ஆ உள்ளே மாமரம் தென்னை மரம்.
அங்கிள் சொல்லிட்டு போதும், பாட்டு போதும்.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இந்த இடத்த ரெடி பண்ண நம்ம விவசாய காலனி அவங்களோட லேண்டு ரோடை தாண்டி ரைட்டு.
அவ வேற ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கிறா ஸ்கூலுக்கு. அவள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன்.
நைட்டியோட
Inch by inch inch by inch. Sankara Sankara ஐயா வேர்க்கல இல்லையா? தீனி வீட்டுக்கு வேர்க்கலையா?
ஆ
இல்ல, எவ்வளவு அவசரமா கிளம்பி ஓடி வந்திருக்கோம்ல நம்ம.
ஆ ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு.
ஸோ வந்து வேர்க்கடலை
அது வேர்க்கல, நீ பார்க்கல.
அண்ணன் தான் எல்லாமே. அதெல்லாம் வணக்கம் தானே. ஆஹா அட பாய், வேர்க்கடலை வேர்க்கடலை பாருங்க குவிஞ்சிருக்கு. வந்திருக்காங்களே.
ஆ என்ன பண்ணி
தியா, ஷூ போட்டுக்கோ, நம்ம இறங்க போறோம் இப்போ.
வண்டி இப்படியே கூட விட்டுருங்க, நல்லா அணைச்சி விட்ருங்க.
தியா.
ஓகே, ஸோ பாருங்க நேர்க்கடலை, சி வேர்க்கடலை, வேர்க்கடலை ஃபுல்லாகவே வேர்க்கடலை தான். நம்ம வேர்க்கடலை அங்கேயே இருக்குது.
பார்த்தீங்கன்னா சங்கு, இது ஆல்வெளி கிழங்கு, இது கொய்யா மரம். அங்கே வேர்க்கடலை பார்த்தீங்க. ஹாய் சொல்கிறா. ஸ்கூல் போகலையா? தமிழா இந்தியா படிக்கல? ஸோ பார்த்தீங்கன்னா இருக்குது, இங்கேயே கொட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வேர்க்கடலை எடுத்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இருக்குது, பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து ஒரு வேர்க்கடலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது வேர்க்கடலை. வாழைத்தோப்பு வாழைத்தோப்பு டேப்பில் தண்ணி வருது. ஸோ இப்போ செம்மையாக மழை வர மாதிரி இருக்குது, மழை வர மாதிரி. ஓகே, ஆடு மேய்து தெரியுதுங்களா? ஓகே, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மரம் மேகம் பாருங்கள். அப்பா நான் வெயில். நான் கொசந்தான் வெயிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்த வண்டி அங்கே இருக்குது. கரெக்டா? சாப்பிட்டியா? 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 Okay bye. ஆ கிளி பேசும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இங்கே ஃபுல்லாக ஆல்வெளி கிழங்கு அண்டு மாம்பழம், இந்த வேர்க்கடலையெல்லாம் மூடுறாங்க. ஓகே பாய். பாருங்க மூடுறாங்க வேர்க்கடலையெல்லாம் மழைக்கு. நான் வரேண்ணா. ஓகே.